ஆவி பறக்க பறக்க சூடாக சாதம் அண்ட் குழம்பு. Enjoy my day. பாய். வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச். பட்டாணி வித்து என்ன கிரேவி, அது காலிஃப்ளவர் கிரேவி. ஸோ ரொம்ப சிம்பிள். தம்பி அவனுக்கு சாப்பாடு வச்சுக்குவான், இது வந்து எனக்கான சாப்பாடு. பாய், என்ஜாய் your day.
உன் மூஞ்ச காட்டு. என் பையன் சப்பாத்தி சுட்டு தரான் எனக்கு சப்பாத்தி. அப்புறம் பையனே வந்துட்டு பன்னீர் அவனே ரெடி பண்ணான்.
பன்னீர் பட்டர் மசாலா.
ம் பன்னீர் பட்டர் மசாலாவாம். பன்னீர் அவனே ரெடி பண்ணி அவனே கிரேவி பண்ணி வச்சுருக்கான். எனக்கு இப்போ போட்டிருக்கான். ம் சாப்பிடுவேன் ஜீவி. தங்கம் எனக்கு சப்பாத்தி சுட்டு கொடுக்குது. கட்டுமா மூஞ்சி கட்டு.
இப்படி ஒரு வியூ எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. எப்படி?
போய் பார்த்து போ போ இடியட் ஃபெலோ சொல்லிட்டு இருக்க. இப்ப பாருப்பா, இதுல இருந்து இவ்வளோ வந்துட்டு crown, C R O W N crown. மீதி ஃபுல்லாவே ரூட். இதுல இருந்து இது வரைக்கும் ரூட். ரூட் வா. ஏய் பார்த்துட்டு உனக்கு தானே சொல்லித்தரேன். எனாமல் is called enamel. இது டென்டைன், இது டென்டைன். இதுதான் பல்ப்பு, பியூஎல்பி பல்ப்பு. இது பல்ப்பு, இது கம். நெக்ஸ்ட் இது வந்துட்டு போன்.